வணக்கம் நண்பர்களே. பாஜகவினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவர் நிதின் கட்கரி. அவர் நேற்று நாக்பூரில் நடந்த ஒரு செய்தியாளர் சந்திப்பில் ஒரு செய்தி கூறுகிறார். எதிர்க்கட்சியில் இருக்கும் ஒரு முக்கிய தலைவர் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் என்னை பிரதமராக்குகிறேன் என்று கூறினார். எங்களுக்கு ஆதரவு தெரிவியுங்கள், எங்கள் கட்சியில், எங்கள் இந்திய கூட்டணியில், எங்கள் கூட்டணிக்குள் வாருங்கள் என்று கூறினார். ஆனால் நான் அதை மறுத்துவிட்டேன் என்று நிதின் கட்கரி கூறியிருக்கிறார். அதாவது எனக்கு கொள்கையும் கோட்பாடுகளும் கட்சியினுடைய ஒழுக்கமும் தான் முக்கியம், நான் பதவிக்கு ஆசைப்பட்டு எதிர்கட்சிகளுக்கு செல்ல மாட்டேன் என்று அவர் மறைமுகமாக கூறுவதாக, நேரடியாக கூட கூறியிருக்கலாம். இதில் ஒரு மறைபொருள் என்ன இருக்கிறது என்றால், எனக்கும் பிரதமர் பதவிக்கான ஆசை இருக்கிறது, நானும் பிரதமராகக்கூடிய தகுதி படைத்தவன் என்று பிரதமர் வேட்பாளர் அல்லது பிரதமர் பதவிக்கு தன்னையும் ஒரு வரிசையில் நிறுத்துகிறார் என்றுதான் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. காரணம், 2019, 2024 இரண்டு தேர்தல்களிலுமே RSS Nitin கட்கரியை பிரதமர் வேட்பாளர் பட்டியலில் வைத்திருந்தது என்பது உண்மை. காரணம், மோடி ஒரு அசைக்க முடியாத பிம்பமாக அரசியலில் தோன்றிவிட்டார். அவரை நீக்குவதன், அவருக்கு பிரதமர் பதவி கொடுக்காமல் விட்டால் அந்த பாஜக என்ற ஒரு பிம்பம் அத்தனை வலிமை மிக்க பிம்பமாக அறியப்படாது, அந்த கட்சிக்கு மிக பலவீனமாக அமையும். RSS கொள்கைகளை அரசியல் ரீதியாக எடுத்துச் செல்லும் ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியில் மோடி RSS விரும்புவது இல்லையோ, ஆனால் ஒரு அசைக்க முடியாத பிம்பமாக மாறிவிட்டதை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள் என்பதால் தான் அந்த பெயர் பட்டியலில் ஒரு அடுத்த கட்ட தலைவராக, ஒருவேளை மோடிஜி அவர்கள் பிரதமர் ஆகாமல் போவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருந்தால் அடுத்த கட்டமாக நிதின் கட்கரி மற்றும் வேறு சில நபர்களை RSS பட்டியலில் வைத்திருந்தது. ஆனால் நிதின் கட்கரி இப்போது வெளிப்படையாக தனது பிரதமர் ஆசையை வெளிப்படுத்தியிருக்கிறார் என்று தான் கூற வேண்டும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.